தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவடைஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலையில இந்தியா கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான mkstalin வட மாநிலங்களுக்கு செல்ல உள்ளதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அந்த தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். லோக்சபா தேர்தல் நாடு முழுவதுமே 7 கட்டங்களாக நடைபெறும் நிலையில தமிழ்நாட்டில் ஒரே கட்டமாக கடந்த 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்று முடிஞ்சது. தமிழ்நாடு உட்பட இந்தியாவில் பல மாநிலங்களுக்கு உட்பட்ட 102 தொகுதிகளில் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற முதற்கட்ட வாக்குப்பதிவில் 64% வாக்குகள் மட்டுமே தான் பதிவாகியிருக்கு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுமே தமிழ்நாடு முழுவதுமே தீவிர பிரச்சார சுற்றுப்பயணத்தை தொடங்கிய திமுக தலைவர் ஸ்டாலின் தினந்தோறும் 2 லோக்சபா தொகுதிகளை உள்ளடக்கிய சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தாரு. காலையில மக்களை நேரடியாக சந்தித்து வாக்கு சேகரிப்பதும், மாலையில பொதுக்கூட்டங்கள் வாயிலாக ஓட்டு சேகரிப்பதும்னு சொல்லி தேர்தல் முடிகிற வரைக்குமே சுற்றி சுழன்று பணியாற்றினார் திமுக தலைவர் ஸ்டாலின். கடந்த மார்ச் 22ஆம் தேதி முதல் ஏப்ரல் 17ஆம் தேதி வரைக்கும் 20 பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களில் திமுக கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்டுட்டு இருந்தாரு. தேர்தல் தமிழ்நாட்டில் நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில கூட்டணி கட்சி தலைவர்கள், திமுக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் என பல தரப்பினரிடமும் பேசி வருகிறார் ஸ்டாலின். நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த தேர்தல் தொடர்பான பல்வேறு ரிப்போர்ட்களையும் தற்போது ஸ்டாலின் பெற்றிருக்காரு. எங்கெல்லாம் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் திமுக கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கும், எங்கெல்லாம் இழுபறி சூழல் இருக்கும் என்பதை கேட்டறிந்து வருகிறாராமா. இந்த ரிப்போர்ட்களையும் பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு 40க்கு 40 என சொல்வதால் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் தரப்புல இருந்து தகவல் வெளியில வந்திருக்கு. இந்நிலையில் அடுத்த கட்டமாக இந்தியா கூட்டணி கட்சிகளோட வேட்பாளர்களை ஆதரித்து டெல்லி உள்ளிட்ட சில மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் இந்த பிரச்சாரம் பயணத்திற்கான தேதிகள், இடங்கள் என எல்லாத்தையுமே ஷெட்யூல் தயாராயிட்டு வருதுங்கிற மாதிரியான தகவலும் வெளியாயிருக்கு. முதல்வர் ஸ்டாலின் திமுக நிர்வாகிகள் பலர் சந்தித்து பேசி வரக்கூடிய நிலையில வட மாநிலங்களுக்கு தான் சென்று தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ள தகவலை அவர் அவர்களிடம் வந்து பகிர்ந்திருக்காரு. அப்படியாக இந்த விஷயம் தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரவி வந்திருக்கு. ஒரு கட்ட தேர்தல் முடிவடைஞ்சிருக்கக்கூடிய நிலையில 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட லோக்சபா தேர்தல் 89 லோக்சபா தொகுதிகளில் நடைபெற இருக்கு. அதற்கான பிரச்சாரம் இன்று மாலையுடன் ஓய்கிறது. அடுத்த கட்டமாக மூன்றாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தீவிரமடையும். மூன்றாம் கட்ட தேர்தல் கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்களிலும், நான்காம் கட்ட தேர்தல் ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களிலும், ஐந்தாம் கட்டத்தில் மீண்டும் மகாராஷ்டிரா, ஆறாம் கட்டத்தில் டெல்லி, ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் பெரும்பான்மையான தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. இந்த சூழ்நிலையில தான் டெல்லி உள்ளிட்ட மாநிலங்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்கள் தற்போது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு அளித்து வட மாநிலங்களில் பிரச்சாரம் செய்வதற்கான எல்லா ஷெடியூலையும் தயார் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு வகையான தகவலை பற்றி பார்த்திருக்கோம். இது போன்ற பல அரசியல் மற்றும் நீதித்துறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.